வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக எண்ணெய் குடிக்காத மொறு மொறுன்னு கலக்கலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி நல்லா கரையட்டும். இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஜீனி வந்து நல்லா கரைய விட்டுக்கோங்க. அப்போ தான் தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து சுவைக்காக தான். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. மெடிக்கல் ஷாப்பில் சின்ன பாக்கெட்டாகவே கிடைக்கும். மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கேன். உங்களுக்கு மைதா மாவு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவு. எல்லாமே ஒரே அளவாகவே அளந்துக்கோங்க. உங்ககிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பசைஞ்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். தண்ணியோட அளவு வந்து நான் அரை கப்பு சொன்னேன், கால் கப்பு தான் தேவைப்படும். தண்ணி கொஞ்சம் நான் நிறைய ஊற்றிட்டேன். அப்புறம் மாவு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் செய்யும்போது கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றுங்க, சூப்பராக வரும். இப்போ அது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் போட்டு தே சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு ஒரு தடவை கையில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன சைஸாக கொஞ்சம் எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் மேலாப்பில் இப்போ சப்பாத்தி கட்டையில் மேலாப்பில் மாவு தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இப்போ உருட்டினதை வச்சுட்டு இது வந்து ஓரளவுக்கு ஒரு கால் இன்ச்சு சைஸுக்கு கனமான இதை தேய்ச்சிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு கனமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் வேணாலும் ஸ்கொயர் கட் பண்ணிக்கோங்க, இல்லை டைமண்ட் வேணாலும் டைமண்டில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு இதே மாதிரியே எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒன்றுன்னா மீடியமான ஃப்ளேமில் பொரிச்சுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க.
போட்ட உடனே திருப்ப வேணாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும் உள்ளுக்குள்ளெல்லாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அடியிலேருந்து மேலாப்பில் இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக போட வேணாம். அது எண்ணெயில் போட்டதும் கொஞ்சம் உப்பி வரும். அதனால் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே மெல்ல மெல்ல கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. எடுத்துடலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வந்துருச்சு. இது சூடாக இருக்கையில் கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும். ஆறுச்சுனா தான் நல்லா கெட்டியாக, அதாவது நல்லா கிறிஸ்பியாக வரும். இதுக்கு மேலே விட்டோம்னா கருக ஆரம்பிச்சிடும். இப்போ இதே மாதிரியே மிச்சம் செஞ்சு வச்சுருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். அருமையான மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பால் பவுடர் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். வெறும் மைதா போட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நெய்யும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஹார்டாகவே இருக்காது. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.